Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. அதிகமாக ஆசையை காட்டக்கூடிய ராசி இந்த துலா ராசி தான்.
நல்ல ஒரு அன்பை காட்டக்கூடிய ராசியும் துலா ராசி தான். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியும் துலா ராசி தான். அப்ப துலா ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு தைரிய குணங்கள் துலா ராசி என்பட்டு அதிகமா இருக்கும். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா தொழிலுக்கு இந்த ஒரு ராசி தான் எடுக்கணும். தொழிலுக்கு உங்களுடைய ராசி தான் உகந்தது. எந்த வேலை பார்த்தாலும் சரி, அதை நாகரிகமாக ஒரு நல்ல ஒரு அதை தொழிலை நேசிச்சு பண்ணக்கூடிய கேரக்டர் துளாராசி என்பது அதிகமா இருக்கும். பொறுப்பா பார்ப்பாங்க எந்த வேலையா இருந்தாலும் சரி. இவங்களுக்கு கரெக்டா அந்த ரூல்ஸை கல கடைப்பிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதுலையுமே நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள். அதனாலதான் அவருக்கு தராசுடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க இந்த துளாராசிக்கு. அப்ப இவங்க எதையுமே பாருங்க, இவங்களுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க யாரையும் பத்தி எந்த கவலையும் பட மாட்டாங்க. துளாராசி பிறந்துட்டாவே எதுலையும் கவலைப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் துளாராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த ராசியில பிறந்துட்டா எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை உணர்வு பூர்வமா பார்க்கக்கூடிய நபர்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். நிறைய பேர் இந்த இசை ஓவிய கலை சம்மந்தப்பட்டது, சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுலாம் பாருங்க இந்த ராசியில இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுமக்களுடைய சேவையில நிறைய பேர் இந்த துலா லக்னம் துலா ராசியில உள்ளவங்க இருப்பாங்க. மக்களுக்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணுங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து காற்று ராசி, தென்றல் காற்றுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு பாட்டை கொடுத்தா அதை ரொம்ப ரசனையா ரசிக்கக்கூடிய நபராக இவர் இருப்பாரு. நிறைய பேர் பாருங்க இந்த துறையில நிறைய பேர் இருப்பாங்க. Photo line, studio line, computer சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, கலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல நடனாட்டி இசையில போயிடுறது, இது எல்லாமே இந்த லக்னமா இருப்பாங்க, இல்லைன்னா இந்த ராசியா இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். நீட்டா ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஃபேன் செட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு நீட்டா டாப்பா போகக்கூடிய நபராக இவர் கண்டிப்பாக இருப்பார் துளாராசியில பிறந்துட்டாவே. அப்ப துளாராசிக்காரங்க ஒரு நல்ல ஒரு அனுகூலமாக உள்ள கேரக்டராக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல கணவன் மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க துளாராசியில பிறந்துட்டாவே. அதே மாதிரி பாருங்க, இனி வரக்கூடிய இந்த துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. பொதுவாக இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாத. ஃபர்ஸ்ட் நம்முடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இதை பார்த்து நீங்க கரெக்டா பலன் எடுங்க, உங்களுக்கு எல்லாமே துல்லியமா இருக்கும். இப்ப துளாராசி எது மாதிரி இருக்கும் பார்ப்போம். இதுல கடைசி முட்டு பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது நான் எல்லாமே பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஏன் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. நம்முடைய சுயஜாதத்துல பாருங்க, உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா நம்மளுடைய உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த நேரங்கள் டைமிங் வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. இப்ப நம்ம ஜாதகம் பார்த்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய விதி ஜாதகங்கிறது ஒரு மெயினான ஒரு விஷயம்.
இப்போ விதிஜாதத்துல நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம்னு பார்க்கணும், எந்த கிரகங்கள் நமக்கு யோகமான கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அப்ப நம்ம ஜாதகங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனாலதான் எல்லாரும் இதை வாழ்நாள் பலன்னா சொல்றாங்க. சில பேர் வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் இதை நீங்க திசாபுத்தியை கம்பேர் பண்ணி எடுக்கிறது மிக துல்லியமா வரும். அதனாலதான் இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அதை பாருங்க, கிரகத்தோட அமைப்பு மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க தனுசு ராசியில. நான்காம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு மகர ராசியில. ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. ஏழாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேஷ ராசியில. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சிலதுக்கு அப்புறம் ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி தான் சுக்கிர பயிற்சி வருது. அஞ்சாம் தேதியே செவ்வாய் பகவான் பாருங்க உச்சமாகறாரு போய் மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துல போய் உச்சமாகிறாரு உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியே புதன் பகவான் நேரா போய் பாருங்க. சூரியன், செவ்வாய், புதன் மூணு கிரகம் இணையுது உங்களுக்கு நான்காம் பாவத்துல. அப்ப எல்லா கிரகமுமே கேந்திரத்துல போய் நிற்கும் போது அங்க எல்லாமே கேந்திர யோகமா மாறுது. என்னை பொறுத்தவரையும் ஆஹ் துளாராசிக்கு டைமிங் சூப்பரான டைம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியே சுக்கிரன் தானே. அப்ப ஆசை உங்கள்ட்ட நிறைய இருக்கும்ல, நிறைய ஆசை மனசுக்குள்ள வச்சிருப்பீங்களே. அந்த ஆசை அதிபதி பாருங்க காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டுல போயிட்டு தனுசு ராசியில போய் சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப ஏதோ உங்களுக்கு நல்ல விஷயங்கள், ஏதோ மதிப்போ மரியாதையோ வரப்போகுது. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல போய் சுக்கிரன் இருக்கிறதுனால இங்க வெற்றி தான் உங்களுக்கு வரணும், இங்கே தோல்விகள் வரக்கூடாது. என்னைய பொறுத்தவரையும் வெற்றியா தான் நீங்க பார்க்கணுங்கிறது உங்க அமைப்பு. தசாபதி எப்படி இருக்கோ அதை பொறுத்தான் பலன்கள். ஏன்னா குருவும் உங்க ராசியை பாக்குறாரு, அதுவும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்தை வாங்கி பாக்குறாரு, பரணி நட்சத்திரம் வாங்கி இந்த குரு பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. அது இல்லாம குருவுடைய வீட்டுல உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டபுள் யோகம்னு சொல்லுவாங்க, ஒரு மறைமுக யோகத்தை காட்டுறாரு இந்த சுக்கிரன் பாய். யாரா ஒரு மனிதருக்கு ஜாதகம் வந்தோடனே எடுத்தோன்னு பார்ப்பாங்க, சுக்கிர தசை வந்துச்சா நமக்கு சுக்கிரன் எதுவும் யோகத்தை கொடுப்பாரா சொல்லி நிறைய பேர் சுக்கிர தசை வந்துட்டாவே நோட்டை தூக்கிடுவாங்க. நமக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குமா, சுக்கிர பகவான் கொடுப்பாரா? ஏன்னா இவர் வந்துட்டாருன்னா திடீர் இப்போக்கி என்ன பிரச்சனையோ அதை சரி பண்ணிட்டு போயிடுவார் குரு சுக்கிர பகவான். வாழ்நாள் பிரச்சனையை சரி பண்றது குரு பகவான், நல்லா பாத்துக்கணும். இப்போக்கி என்ன உங்களுக்கு தேவையோ அதை டக்குன்னு யோகத்தை கொடுத்து போயிடுவார். சுக்கிரன் வந்துட்டாருன்னா அவர் புத்தி மட்டும் பாருங்க. ஒரு சில பேர் சுக்கிரன் யோகமா இருந்து பாருங்க, எதிர்பாராத ஒரு ஆசை எல்லாமே உல்லாசமா ஜாலியா என்ஜாய் பண்ணி ஒரு வாழ்க்கையை என்னென்ன என்ஜாய் பண்ணுவோம் எல்லாமே கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான் மட்டும்தான் அந்த அனுகூலம் உண்டு. அப்ப நம்ம ஜாதகத்துல சுக்கிரங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். யாருமே ஆசை இல்லாம இருக்க முடியாது. எல்லா மனுஷனும் ஆசை தானே இருக்கும். ஆசை இல்லாத மனிதன் யார்? யாருமே கிடையாது. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எதுலாச்சும் ஒரு ஆன்மீகம் போனா ஆசை வேணும்ல. அப்ப எல்லாமே இந்த சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகமா வர்றாரு. அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரையும் துளராசியை தொட்டாவே பிரச்சனை. ஒன்றரை வருஷம் எது தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் கலகம். என்னடா லைஃப், நம்ம ஓடி போயிடலாமா, இது வேணாமா, இந்த லைஃபே வேணாமா அப்படிங்கிற போனவங்க பல பேர். லைஃப் எனக்கு வேணாம், எனக்கு லைஃபே வெறுத்து போயிரும், வெறுத்து போய் வருதுன்னு சொன்னவங்க பல பேர். இதே ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, அப்படி சொல்லியிருப்பாங்க.
அப்படியே நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. அது வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், எல்லாமே டவுன் பண்ணாருங்க. டவுன் பண்ணி தான் உங்களை இப்போ ஒரு நல்ல வழிக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறாரு. இன்னும் நல்லா ஃபுல்லா மாறல, மாத்தி கொண்டுகிட்டு வந்துட்டார். வேலையில பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, தாய்க்கு பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, உங்க பேச்சுல பிரச்சனை, எல்லாம் தான். எது இல்லை, எல்லாமே பிரச்சனை. உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக விட்டு அங்கம் பங்காளி உறவு எதை தொட்டாலும் பாருங்க உங்களுக்கு சரியா இருக்காது. ஒரு சில பேருக்கு குரு பகவான் சனி பகவான் மட்டும் சரியா இல்லைன்னா அவர் சுத்தர அவுட் பண்ணிருப்பாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய தடைகளை பார்த்திருப்பாங்க. வாண்டடா பிரச்சனை பண்றது, வாண்டடா பிரச்சனையை சந்திக்கிறது எல்லாமே பார்த்தாங்க இந்த ராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் சூப்பர் டாப்பு, எல்லாமே டாப்புங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. இனிமே எதிர்காலங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். எது எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை, சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப இதை நீங்க பயன்படுத்தணும், அவ்வளவுதான் என்னை பொறுத்தவரையும். பயன்படுத்தினா உங்க பக்கம் நிறைய நல்ல அனுகூலம் இந்த சுக்கிர பயிற்சி அமைச்சு கொடுத்துருவார். குருவுடைய பார்வையும் இருக்கு, நல்லா பாத்துங்க. எதுக்கு நான் உங்களுக்கு நல்லது நடக்குன்னு நான் சொல்றேன்னா, குருவுடைய பார்வை வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பார்க்கிறார். இது முதல் பாயிண்ட். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பார்க்கணும். உங்களுடைய ராசி அதிபதி பரணி நட்சத்திரத்துல போறாரு. இது முதல் பாயிண்ட். அடுத்து சுக்கிரனே குருவுடைய வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு வெற்றி ஸ்தானத்துல. அப்ப எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் இப்ப தும்சம் பண்ணணும் நீங்க. இதுதான் இங்க விஷயம். அப்ப என்ன வெற்றி ஸ்தானத்துல சுக்கிரன் உங்க ஜாத உங்க அமைப்புல. மூணாம் இருக்கிறது வெற்றி, முயற்சி, வெற்றியை சொல்லுவாங்க, சிறு சிறு பயணத்தை சொல்லுவாங்க. இதுதான் இங்க நடக்க போகுது உங்களுக்கு. அப்ப எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். தைரிய குணத்தை கொடுக்க போறார். நாலாம் இடத்துல சூரியன், ஒழுக்க ஸ்தானத்துல சூரியன், நீதியா நேர்மையா பேச போறீங்க. என்னைய பொறுத்தவனை எடுத்தவனே உங்களுக்கு உடல் ரீதியா பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு திடீர் எதிர்பாராத ஒரு கண்டத்தை பார்த்திருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. உடல் பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பார். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க, நிம்மதியான ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ போறீங்க. நிறைய பேருக்கு அம்மாவுக்கு மருத்துவ செலவு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பார், இதெல்லாம் சரி பண்ணுவார். வீட்டுல நீங்க இடத்துலயே வீட்லயே விரைய காசு விரைய செலவு பண்ணணும். இதான் அமைப்பு பார்த்துக்குங்க. வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாம், அந்த ரெண்டு கேள்வி கேட்டா ரெண்டுமே நான் பண்ண சொல்லிடுவேன். உங்களுக்கு நிறைய அமைப்பு திசா புத்தி நல்லா இருந்துட்டா இப்ப பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் கிட்ட போகாதீங்க, ஒரு இழப்பை பார்த்துருவீங்க. இடத்துலயே பூமியிலேயே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்து போடுவீங்க. ஜாதகத்துல திசா புத்தி இருந்து இப்ப இறங்கிட்டா உங்களுக்கு ஜெயிக்கலாம். வீடோ இடமோ பூமியோ தண்டு அம்மாவுடைய உடலை எல்லாமே ஆரோக்கியம் வரணும். இல்லைன்னா அம்மாவுடைய ஆடலுக்கு ஆரோக்கியம் கடுமையா பாதிச்சு போடும் துளாராசிக்கு.
சரிங்களா? ஒண்ணு மனைவி கிட்ட பாதிக்கும், இல்ல அம்மா கிட்ட பாதிக்கும், இல்ல நண்பர்கள்ட்ட பாதிக்கும், இல்ல கூட்டுத்தொழில பாதிக்கும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை அவர் சந்திச்சிருவாருங்க. இதெல்லாம் நடக்கும். தாய் மாமா உறவா இருக்கட்டும், தடை பண்ணி வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை வச்சுக்கிட்டே இருப்பார். அப்படியே எதை தொட்டாலும் சரியா இருக்காது. எல்லாமே இப்ப நேரம் நல்லா டைமிங்கா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் வீடு வாங்குறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்க, நல்ல யோகம் இருக்கு, இதை பயன்படுத்திங்க. வண்டி மாத்துறது, வாகனம் மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பட்டே கிளப்பலாம். இப்ப யாரெல்லாம் அந்த மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றாங்கன்னா சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்ல தொழில் பண்றவங்க லாபத்தை பார்க்க போறீங்க, பாத்துங்க. எழுத்து மூலமாக, கம்ப்யூட்டர் மூலமாக தட்டி பிசினஸ் பண்றவங்க அனைவருக்குமே டாப் இந்த நேரம் பாத்துக்கோங்க. வெளிநாடு வெளியூர் போகணுமா, இப்ப முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு போவீங்க. எதனால வெளிநாடு போவீங்க? காரணம் வேணும்ல, எதனால வெளிநாடு போவீங்க? உங்களுக்கு புதன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு இணைஞ்சு போய் உங்க ராசி அதிபதி சேர்ந்து உட்காந்து, அதனால வெளிநாடு போறீங்க. ஒண்ணு வீடை கட்டலாம், இல்லை வெளிநாடு போகணும். ஒரு பணத்தை நீங்க விரயம் பண்ணணும். இதுதான் உங்க அமைப்பு. இப்ப வெளிநாட்டுல படிக்க மாணவர்களுக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சூப்பரா இருக்கும். இங்க படிக்கிற மாணவர்களுக்கும் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் தேடிக்கிட்டே இருக்கீங்க, இந்த வேலையே கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். சுக்கிரன் போன உடனே கிடைக்கணும். ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் வேலை மாற்றம் வரணும், இல்லை வேலை உத்தியோகம் கிடைக்கணும், இல்லை வெளிநாட்டுல வேலை வேற கம்பெனிக்கு மாறணும்னா அது கிடைக்கணும். இங்கேயும் கிடைக்கும், வெளியிலையும் கிடைக்கும். நிறைய ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு துளாராசிக்கு. சூப்பரான நேரம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட எல்லாமே அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரே கம்பெனில வேலை பார்க்குற எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை, எந்த ஒரு அனுகூலமும் இல்லை. பல வருஷமா வேலை பார்க்குறேன், அது ப்ரொமோஷன் இல்லைன்னா அந்த ப்ரொமோஷனை இப்போ இந்த நேரம் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில நல்ல லாபங்கள் உண்டு. எதிர்பார்த்த அளவுல தொழில மிகப்பெரிய லாபங்கள் இப்ப கிடைக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சரியான பாதை, சிறப்பான பாதை, தரமான பாதை. சரிங்களா? அப்ப நிறைய பேர் தொழில் சார்ந்த விஷயம் நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். அதே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். கல்வி சார்ந்த விஷயம் நிறைய ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துரும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். என்னை பொறுத்தவரை மாணவ மாணவிகள் எல்லா யாரெல்லாம் படிக்கிறீங்களோ, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்போ இல்லை வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்களோ இல்லை அவங்க பாருங்க கல்விகள் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா மாணவ மாணவிகள் சிறப்பாக இயங்கணும். மெயினா இதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. திருமணத்துல உள்ள கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் இந்த நேரம். அதாவது இந்த துளாராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனை கிடையாது. அது முதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இல்லை காதல் திருமணம் சரி, சக்சஸ் ஆகும். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப திருமணத்துல உள்ள பிரச்சனை சரி பண்ணி நிறைய அனுகூலம் உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். நீங்க முடிவு பண்ணி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இப்ப கிடைக்காதவங்களும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா ஐந்தாம் வீட்டதிபதி பாருங்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால இங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு நிறைய பேருக்கு.
அப்ப சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, தொழில நல்ல லாபங்கள் உண்டு. தொழில் ஸ்தானம் என்னை பொறுத்தவரையும் தொழில் கெடாது. நிறைய ஒரு அனுகூலத்தை தொழில நல்ல லாபத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். நிறைய பேருக்கு உடல் உபாதனமே இல்லை, மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். நீங்க எதிர்பார்த்தத விட இந்த நேரத்துல நகை வாங்குறது, பணம் சம்மந்தப்பட்ட வட்டி தொழில் பண்றவங்க, வாகன பிசினஸ் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில போடுறவங்க, அது மாதிரி இப்போ அது எல்லாமே பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்துறாங்க பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நம்ம லாபத்தை கொடுத்துருவாரு. மெயினா ஜவுளி ஸ்டோர் ஜவுளி ஸ்டோர் சம்மந்தப்பட்டது, நகைக்கடை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் போறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. மெயினா பெண்கள் நிறைய விஷயத்தை சாதிக்கலாம். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. துளாராசி என்பவர்களுக்கு அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு நிறைய பேருக்கு துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நாலாம் இடத்துல சூரியன் இருக்காரு, நல்ல ஒரு ஒழுக்கமான பேர் மக்கள்கிட்ட உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப அரசியல்வாதிக்கெல்லாம் நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் துளாராசி என்பவர்களுக்கு வரணும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுடைய அரசியல் வாழ்க்கை தலையெழுத்தே மாறும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். அடுத்து பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளி வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ற அனைவருக்குமே லாபத்தை பார்ப்பீங்க. லாட்ரி யோகம் நிறைய நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் பதினோராம் வீட்டு அதிபதி சேர்ந்து புதனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு லாபங்கள் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே சரி ஒரு தைரியமான குணம் இவங்ககிட்ட இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே பாருங்க தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், மக்கள் சேவையில எது ஈடுபாடு பண்றது எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பதஷ்ட குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கு. எந்த வேலை கொடுத்தாலும் அப்படியே பதஷ்டமா ரெக்க கட்டி பறக்கக்கூடிய நபராக இந்த சித்திரத்துல பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்களுடைய குணங்கள் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதியாக மூணாம் இடத்துல போய் முயற்சியில போய் உட்காராரு, வெற்றியில போய் உட்காந்துருக்காரு. அப்ப ஏதாச்சும் ஒரு வெற்றி உங்களுக்கு அமைச்சது வரணும். என்னை பொறுத்தவரையும் இனிமே தைரியமா இருந்து நீங்க வெற்றி பார்க்கணும். ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வீட்டுல சுபகாரியம் நடக்கும். மெயினா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு நடந்துரும். திருமணத்துல உள்ள பிரச்சனை சரி சரியாகும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். உத்தியோகத்துல நிறைய உயர் பதவி கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா லாபத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. மாணவ மாணவிக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை நீங்க பார்க்க போறீங்க. ஏதோ ஒரு யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், காக்கி யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவத்துறை, எலும்புத்துறை, கண் சம்பந்தப்பட்ட துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லாபம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பட்டையை கலப்பலாம். அதுவும் சித்தினத்துல பிறந்தவருக்கு இனிமே போகக்கூடிய பாதை கரெக்டான பாதை, சிங்கமான பாதை, சிறப்பான பாதையை நோக்கி செல்ல போறாங்க இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமாக இவங்க சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலயுமே பார்த்தீங்கன்னா எது பண்ணாலும் சரி நம்ம நம்ம தான் பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அரசியல்வாதி, ஒரு பெரிய பெரிய தொழிலதிபராம பாருங்க, இந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா நீங்க பிறந்திருப்பீங்க. கண்டிப்பா அந்த நட்சத்திரமா இருப்பீங்க. சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே பாருங்க பயங்கரமாக ஒரு ஒரு மைண்டோட டபுள் மைண்டு இவங்ககிட்ட வேலை செய்யும். புத்திசாலி குணம் இருக்கும். அது இல்லாம வெளி பழக்க வழக்கம்லாம் பாருங்க, பிரம்மாண்டமா பழகுவாரு. தனிமையை ரொம்ப விரும்புவார். இரு இரு இந்த கூட்டுலாம் பிடிக்காது, தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாரு. நிறைய பேர் நல்ல ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும் உங்கள்கிட்ட. நேரு வழியை விட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், எதுவுமே ஆடம்பரம், பெரிய பெரிய பிசினஸ், பெரிய பெரிய ஆடம்பரமா உள்ள பிசினஸ் எல்லாம் பாருங்க இவங்க தான் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் இனிமே எது வந்தாலும் நம்ம சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுத்துரும். ஆறாம் இடத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதி போய் உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுடைய சிந்தனை எல்லாமே தொழில், வேலை, இடம், பூமி இது மேலதான் அக்கறை காட்டுவீங்க. இது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்ததை விட டபுளா கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைக்கக்கூடிய ஆபத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. இனிமே உடம்பு பிரச்சனை இல்லை. அதாவது இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான சாலி. இவங்க எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க, அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. எதுலையுமே ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இவங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல ஒரு குணம் இருக்கும். நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பணம் சம்மந்தப்பட்ட வட்டி தொழில் பிசினஸ் பண்றவங்க எல்லாமே பாருங்க இந்த துறையில கண்டிப்பா நீங்க இப்போ இருப்பீங்க. அது எல்லாமே எதுலையுமே ஒரு பெருசா ஆசனா இருக்காது. லைஃப்ல நம்ம நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். நிறைய வாழ்க்கையில போட்டி, போராட்டங்கள், தடைகள், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தாண்டி தான் நீங்க வர முடியும். எதிர்பாரா எதிர்பாரா ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில மாறிக்கிட்டே இருக்கும். என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்க போயிருப்பீங்க. இனிமே நல்ல சிந்தனை, நல்ல குணங்கள் உங்களுக்கு வரப்போது. வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருக்க போறார். வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நல்ல நல்ல விஷயம் இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறோம், பேங்க்ல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுவார். எந்த ஒரு முயற்சியா தான் நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசிக்கு மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.